நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த தென்மேற்கோட பால்கனி இணைச்சு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தென்மேற்கில் படுக்கறை போடும்போது அதோடைய அட்டாச்சு கழிவறை அமைச்சிருப்பாங்க. இது வந்து சரியான அமைப்பு தானா? இப்படி செய்யலாமா?
தென்மேற்கு திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அசுப கிரகங்கள் ஆளுமை செய்யும் இடம். அப்போ அசுப கிரகங்கள் ஆளுமை செய்யும் இடத்துல நம்ம ஒரு பால்கனியோ, இப்போ பால்கனி போடுறோம் அப்படின்னா அந்த பால்கனி வந்து ஓப்பனிங் கொடுத்துருப்போம். ஸோ அந்த தென்மேற்கு அறையில் நம்ம ஒரு ஓப்பனிங் கொடுக்குறோம் அப்படின்னாலே ராகுவோட ஆளுமை அதிகமாயிடும். ஸோ அப்போ அந்த இடத்துல இருந்து அசுபர்களுடைய தன்மை தான் அந்த வீட்டுக்குள்ளார வரும். நம்ம ஏற்கனவே உச்சம் நீச்சம் பார்த்துருப்போம். ஸோ உச்ச பகுதிகள் எல்லாமே நமக்கு நேர்மறை ஆற்றலையும் தேவர்களுடைய அருளை கொடுக்கக்கூடியது. இந்த நீச்ச பகுதியில் இந்த தென்மேற்கு திசை அப்படிங்கிறதே முழுமையாக அடைக்கப்படக்கூடிய பகுதி. ஏன்னா முழுக்க முழுக்க அசுபர்கள் ஆளுமை செய்ய பகுதி தான் தென்மேற்கு திசை. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு ஓப்பனிங் கொடுக்கும் பொழுது இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா அசுபர்களுடைய தன்மை அதிகமாக அந்த வீட்டுக்கு பெறுகிறார்கள்.
ஓகே,
அப்போ அசுபர்களுடைய தன்மை அப்படிங்கிறது அந்த வீட்டில் வந்து நிறைய கோபத்தை, அதிக விரக்தியை, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த வீட்டுக்கு தேடி கொடுக்கும். ஏன்னா இப்போ அசுபர்களுடைய தன்மை எல்லாமே பார்த்தீங்கன்னா சண்டை, வெட்டுக்குத்து, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க புராணங்களில். அசுபர்கள் எடுத்துட்டீங்கன்னா யாருன்னா அசுரர்கள், அவங்க எல்லாருமே வெட்டுக்குத்து, சண்டைகள், சூது வாது, யாருமே நேர்மறையாக எதையும் செய்ய மாட்டாங்க. உடல் பலம் இருக்கும், அறிவு பலம் இருக்காது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த வீட்டுக்கு தேடித்தரும். அப்போ அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாமே உடல் பலம் இருக்கும், ஆனால் அறிவு பலம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும்.
கரெக்ட்.
ஸோ அறிவு பலம் கம்மியாக இருந்துட்டாலே உடலால் தான் அதிகமாக உழைப்பாங்க, அடிமை தொழிலாக தான் இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு கை கட்டி வேலை செய்கிறதா இருக்குமே தவிர அவங்க வந்து அந்த இடத்துல மூளை வேலை செஞ்சால் மட்டும்தான் ஒருத்தரால் ஓனராக முடியும். அப்போ உடல் பலம் இருக்கவங்க இன்னொருத்தவங்களுக்கு கீழே தான் வேலை செய்யணும். ஏன்னா அவங்களுக்கு அது எப்படி மூளை வேலை செஞ்சால் மட்டும்தானே நம்மளால இன்னொருத்தவங்க எப்படி வேலை வாங்கணும்னு தெரியும்.
நிச்சயமாக.
அப்போ உடல் பலம் இருக்கவங்க, உடல் வலு இருக்கவங்க இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்க வேண்டியதுதான்.